வந்திருப்பது முனிவன் அல்ல, வந்திருப்பது ஒரு துறவி அல்ல. இவன் எதற்காக வந்திருப்பான் தெரியுமா? நான் என்னுடைய மனைவி மக்கள் இருக்கின்ற இடத்திற்கு நான் செல்லுவேன், என் பின்னாடி வந்து அவர்களை எல்லாம் பார்த்துவிட்டு அவர்களை கொன்று அவர்கள் கையில் இருக்கின்ற பொன்னையும் பொருளையும் எடுப்பதற்காக வந்திருக்கின்றான். நானே பெரிய திருடன், என்ன கிட்டே திருட்டு வேலையை காட்டலாமா இவன் என்ற உடனே அந்த திருடனிடத்திலே அவன் சொல்லுகிறான், நீ இதற்காகத்தானே வந்திருக்கின்றாய். உடனே அந்த நாரதர் கூறுகிறார், நான் அதற்காக வரவில்லை அப்பா, நீ உன்னுடைய மனதிலே அப்படி ஒரு சந்தேகம் வந்துவிட்டது என்று சொன்னால் பக்கத்திலே ஒரு மரம் இருக்கிறது அல்லவா, இந்த மரத்தில் என்னை கட்டி வை என்றான். உடனே திருடன் என்ன செய்தான், தன் கையில் இருந்த கயரை எடுத்துக்கொண்டு அந்த மரத்திலே நாரதரை கட்டிவிட்டான். மீண்டும் தன்னுடைய பெற்றோர் உறவினர்களை பார்ப்பதற்காக செல்லுகின்றான். மீண்டும் அவனுடைய மனதிலே ஒரு சந்தேகம் வருகிறது, இவனை கெட்டிவிட்டோம், இவன் வாயை திறந்து ஐயோ அம்மா என்று கத்திவிட்டால் இவன் சில நண்பர்களோடு வந்திருப்பான், அவர்கள் வந்து இவனையும் காப்பாற்றி என்னையும் கொன்று விடுவார்கள் அல்லவா. ஆகவே அவனுடைய வாயின் உள்ளே ஒரு பெரிய துணியை திணித்து வாயோடு சேர்த்து மரத்தில் கட்டிவிட்டான். இப்போது நாரதருக்கு ஆடவும் முடியாது, அசையவும் முடியாது. இவன் செல்லுகின்றான், தன்னுடைய மனைவி மக்களிடத்திலே செல்லுகின்றான். செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற அனைவர்களும் பார்க்கிறார்கள், ஏனப்பா இன்று சீக்கிரம் வந்து விட்டாய், வெறுங்கையோடு வந்திருக்கின்றாயே, பொன்னும் பொருளும் ஒன்றும் கிட்டவில்லையா, ஏன் வந்தாய் என்று கேட்ட உடனே அந்த திருடன் கூறுகிறான், என்னுடைய மனதிலே ஒரு சந்தேகம் இருக்கிறது, அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். உன்னுடைய சுற்றார் உறவினர் அனைவரும் பசியோடு இருப்பார்கள், நீ திருடிய பொருட்களை முதலில் கொண்டு வந்து விடு, அதை சாப்பிட்டு விட்டு நாம் இருக்கின்ற பொழுது இதனை விவாதிக்கலாம். இல்லை இல்லை, என்னுடைய மனதிலே ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? நான் கொண்டு வருகின்ற பொருட்களை எல்லாம் நீங்கள் அனைவரும் சமமாக பகிர்ந்து உண்ணுகிறீர்களா? ஆமாம், நீங்கள் தருவதை அனைத்தையும் நாங்கள் சமமாக பகிர்ந்து உண்ணுகின்றோம், அதில் எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
அப்படி என்றால் நான் இந்நாள் வரை சம்பாதித்த பாவத்தையும் என்னிடத்தில் இருந்து நீங்கள் பகிர்ந்து கொண்டு உண்பீர்களா என்ற கேள்வியை கேட்டவுடனே அவனுடைய மனைவி சொல்லுகிறாள், மனைவியை காக்க வேண்டியது கணவனுடைய கடமை. ஆதலால் நீ கொண்டு வருகின்ற பொன்னையும் பொருளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், ஆனால் உன்னுடைய பாவத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தன்னுடைய குழந்தையிடத்திலே கேட்கிறான், அப்பா இவ்வளவு நாளும் உனக்காக அல்லல் பட்டு பலரை கொன்று பொருட்களை எல்லாம் கொண்டு வருகிறேனே, ஆதலால் என்னுடைய பாவத்தை நீ ஏற்றுக்கொள்வாயா? மகனை காக்க வேண்டியது தந்தையினுடைய கடமை. ஆதலால் ஈட்டி கொண்டு வர வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுடைய பாவத்தில் நான் பங்கு கொள்ளப் போவதில்லை. தன்னுடைய தாயிடத்திலே கேட்கிறான். பெற்றார் உற்றார் சுற்றத்தார் அனைவரிடத்திலும் கேட்கிறார்கள். அனைவரும் அதே பதிலை சொல்லுகின்றார். இப்பொழுது அந்த திருடன் அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறான். இதுவரை திருட்டு தொழில் செய்து கொண்டிருந்த அந்த திருடன் தன்னுடைய மனதிலே இத்தனை நாட்களும் திருடுகின்ற போது நடக்கின்ற நிகழ்ச்சிகளை சிந்திக்க தொடங்குகின்றான். சில மனிதர்கள் கூறுவார்கள், 35 ஆண்டு காலமாக நானும் என்னுடைய கணவனும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த இந்த பொருளை என்னுடைய மகளின் வீட்டிற்கு கொண்டு செல்லுகின்றேன் என்று கதறுகின்ற பொழுது அவர்களை கொன்றுவிட்டு அந்த பொருளை எல்லாம் எடுத்துக்கொண்டு இங்கு வந்தேனே, அந்த மகள் தன்னுடைய தாயும் தந்தையும் பொன்னும் பொருளும் கொண்டு வருவாள் என்று காத்து கொண்டிருந்தாளே, அதனை கொடுக்காததனால் அவளை அந்த மணக்கோலத்தில் இருக்கின்ற பெண்ணை கூட திருமணம் செய்யாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்களே, இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன் அல்லவா? சிலர் என்னிடத்திலே கதறினார்கள், என்னுடைய குழந்தை மருத்துவமனையிலே ஐசியூலே இருக்கிறது, அதற்காக என்னுடைய சொத்தை எல்லாம் வித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு பொன்னும் பொருளும் வேண்டும் என்று நான் அவர்களை கொன்றுவிட்டு அந்த பொன்னையும் பொருளையும் எடுத்துக்கொண்டு என்னுடைய மக்களுக்கும் சுற்றத்தாருக்கும் கொடுத்தேனே, அந்த ஐசியூல இருக்கின்ற அந்த குழந்தை இறந்து போயிருக்குமே, அதனால் அவர்களுடைய பெற்றோர்கள் இறந்திருப்பார்களே, இப்படி எத்தனை எத்தனை பாவங்களை செய்திருக்கிறேன், இந்நாள் வரை இப்படியெல்லாம் செய்து விட்டேனே என்ன செய்வது, என்ன செய்வது, யாருக்காக சம்பாதித்தேன்? என்னுடைய மனைவிக்காகவா, என்னுடைய சுற்றத்தாருக்காகவா, என்னுடைய பெற்றோருக்காகவா, எனக்காகவா? மூட்டை மூட்டையாக பாவத்தை என்னுடைய தலையிலே சுமந்திருக்கிறேனே என்று சோகத்தோடு அழுத கண்ணீரோடு நாரதரிடத்திலே அந்த திருடன் சொல்லுகின்றான். இந்நேரம் வரையும் உற்சாகமாக சென்ற திருடன் மீண்டு வருகின்ற பொழுது அழுத கண்ணீரோடு